தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல visual reasoning visual reasoningல part two video பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகேவா? அந்த வீடியோவோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஃபஸ்ட் சம் பார்ப்போம். இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு டயக்ராமில் வந்து மூணு மூணு வந்து மூணு அம்பு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்ததில் ரெண்டு அம்புக்குறி, அடுத்ததில் ஒன்று. ஓகேவா? அப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் மூணு அம்பு, அடுத்து ரெண்டு, அடுத்து ஒன்று. அப்போ அடுத்ததில் அம்புக்குறியே வராது. ஓகேவா? இப்போ நம்ம ஆப்ஷனில் பார்க்கலாம். ஆப்ஷனில் எதுலேயுமே அம்புக்குறி இல்லை. ஓகே, அப்போ அடுத்து பாருங்கள், இதில் வந்து மூணு அம்புக்குறி இருக்குது, இதில் ரெண்டு அம்புக்குறி, இங்கே ரெண்டு ப்ளஸ் வந்திருக்கு. ஓகேவா? அடுத்ததில் ஒரு அம்புக்குறி, ரெண்டு ப்ளஸ்ஸோடு சேர்ந்து இங்கே ரெண்டு இந்த டாலர் சிம்பிள் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ அடுத்ததில் என்ன வரணும்? அடுத்ததில் இந்த இடத்துல அம்புக்குறி வரக்கூடாது. அம்புக்குறி வராமல் இந்த இங்கே பாருங்கள், இங்கே நடுவில் இருக்க ப்ளஸ்ஸு இங்கேயும் நடுவுலையே தான் வந்திருக்கு. இந்த பக்கம் டாலர் ஆட் ஆயிருக்கு. ஓகேவா? அப்போ இங்கேயும் அந்த ப்ளஸ்ஸு இங்கே நடுவுலேயே தான் வரும், ப்ளஸ்ஸு இங்கே நடுவுலேயே தான் வரும். அப்போ ஏன்னா இங்கே இருக்க ப்ளஸ்ஸு இங்கே மாறல, அதே சென்டரில் தான் வந்திருக்கு. அப்போ இங்கே புதுசாக டாலர் ஆட் ஆயிருக்கா? அப்போ இங்கே அதே டாலர் தான் இங்கே வரும். இப்போ இந்த இடத்துல அம்புக்குறிக்கு பதிலாக வேறு எதுவும் ஆட் ஆகும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் மூணு அம்புக்குறி இருக்குது, அடுத்ததில் ஒரு அம்புக்குறி போய் ரெண்டு ப்ளஸ் வந்திருக்கு, இதில் இன்னொரு அம்புக்குறி போய் ரெண்டு ஸ்டார் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல நமக்கு ஏதோ ஒரு சிம்பிள் வரணும். ஓகேவா? இப்போ வந்து இதை ஒரு ஸ்கொயர் மாதிரி வச்சுக்கிட்டோம்னா இந்த இடத்துல ரெண்டு சிம்பிள் வரும். இதே மாதிரி இருக்கிறத வந்து நம்ம பார்ப்போம் ஆப்ஷனில். இப்போ பாருங்கள், இதில் வந்து மேலேயும் கீழேயும் இருக்குது. ஓகேவா? அப்போ இது வராது. இதுலேயும் மேலேயும் கீழே இருக்குது, அப்போ இதுவும் வராது. இப்போ இதில் பாருங்கள், இதில் வந்து சைடில் டாலரு, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே ஸ்டார் சிம்பிள். ஓகே, அப்போ இது வர வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கள், ப்ளஸ்ஸு இந்த ஓரத்தில் வந்துருச்சு. அப்போ நம்ம ப்ளஸ்ஸு எங்கே வரணும்? சென்டரில் தான் வரணும். அப்போ இது வராது. அப்போ வரக்கூடியது எது? இது மட்டும்தான். இந்த இடத்துல ஒரு ஸ்டாரு நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும், அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இப்போ இது பாருங்கள், இது ரொம்ப ஈஸியான சம் தான். ஒரு நடுவில் ஒரு ரெக்டாங்கிள் இருக்குது, ஒவ்வொரு இதுக்கு நடுவில் ரெக்டாங்கிள் இருக்குது, ரெக்டாங்கிளுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் இருக்குது. அடுத்ததில் பாருங்கள், அந்த சர்க்கிள் இங்கே வந்துருச்சு. அதாவது ஃபஸ்ட்டு சர்க்கிள் இங்கே இருக்குது, அடுத்து இங்கே வந்துருச்சு, அடுத்து இங்கே வந்துருச்சு. அப்போ ஃபஸ்ட்டு இங்கே, அடுத்து இங்கே வந்திருக்கு, அடுத்து இங்கே வந்திருக்கு, அடுத்து எங்கே இருக்கணும்? இந்த சர்க்கிள் இங்கே வரணும். ஓகேவா? டாப்பில் இந்த கார்னரில் சர்க்கிள் வரணும். ஓகேவா? ஏன்னா ஃபஸ்ட்டு இங்கே இருக்குது, அடுத்து இங்கே வருது, இங்கே வருது, இங் அடுத்து இங்கே தான் வரணும். ஓகேவா? அப்போ டாப்பில் இருக்க மாதிரி ஆப்ஷன் எது எது? இது வராது, இதுவும் வராது. டாப்பில் இருக்க மாதிரி ஆப்ஷன் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஓகே, அடுத்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆஸ் சிம்பிள். ஓகேவா? அந்த ஆஸ் சிம்பிள் ஃபஸ்ட்டு டயக்ராமில் இந்த கார்னரில் இருக்குது, அடுத்து இந்த கார்னரில் இருக்குது, அடுத்து இங்கே கீழே இருக்குது. அப்போ அடுத்து எங்கே வரணும்? அடுத்து வந்து இந்த கார் இந்த கார்னரில் வரணும். அதாவது இது இப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு இங்கே இருக்குது, அடுத்து இங்கே வந்திருக்கு, இதில் இங்கே வந்திருக்கு, அடுத்து இதில் வந்து இந்த இடத்துல கீழே வந்திருக்கு. அப்போ அடுத்து எங்கே வரணும்? இந்த இடத்துல வரணும். ஓகேவா? அப்போ இந்த ரெக்டாங்கிளில் ஆஸ் சிம்பிள் இங்கே கீழே இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இதில் பாருங்கள், ஆஸ் சிம்பிள் இங்கே கீழே இருக்குது. இதில் பாருங்கள், ஆஸ் சிம்பிள் இந்த பக்கம் இருக்குது. அப்போ நமக்கு இது வராது. இப்போ வரக்கூடியது எது? இது மட்டும்தான். ஓகேவா? இந்த மேலே இருக்கிற இந்த டாட்டையும் உள்ளே இருக்க ஆசையும் வச்சு இதுக்கோட ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போமா? இப்போ இது பாருங்கள், இது வந்து ரொம்ப ஈஸியானதான். இப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு அம்பு, இதில் ரெண்டு அம்பு, இதில் மூணு அம்பு. அப்போ அடுத்து வந்து நமக்கு தெரிஞ்சிடும் நாலு அம்புக்குறி தான் இருக்கும். ஓகேவா? நமக்கு ஆப்ஷனில் எல்லாமே நாலு அம்புக்குறி தான் இருக்குது. ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், இந்த அம்புக்குறி வந்து மேலே இப்படி கீழே பார்த்த மாதிரி இருக்குது. மேலேருந்து இப்படி வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், அம்புக்குறி இப்படி சைடில் பார்த்த மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், அம்புக்குறி மேலே பார்த்த மாதிரி இருக்குது. அப்போ கீழே பார்த்த மாதிரி வந்துருச்சு, இந்த சைடில் பார்த்த மாதிரி வந்துருச்சு, இந்த சைடில் பார்த்த மாதிரி வந்துருச்சு. அப்போ அடுத்து எப்படி இருக்கணும்? இந்த சைடு பார்த்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இங்கே கீழே பார்த்த மாதிரி ஒரு அம்புக்குறி, இங்கிட்டு பார்த்த மாதிரி ரெண்டு அம்புக்குறி. இந்த இதில் இந்த டயக்ராமில் ரெண்டு அம்புக்குறி இருக்கா? அதே மாதிரி இதில் பாருங்கள், மூணு ஏரோ, மூணு ஏரோ இருக்கா? அப்போ இதில் எப்படி வரணும்? இப்படி இருக்கிற மாதிரி நாலு ஏரோ, நாலு ஏரோவுமே இப்படி இருக்கிற மாதிரி வரணும். ஆப்ஷனில் எது இருக்குது? இதில் பாருங்கள், இந்த ஏரோ, இந்த ஏரோ, இந்த ஏரோ, இந்த ஏரோ இங்கிட்டு திரும்பி இருக்குது. அப்போ இது வராது. இது எல்லாமே கீழே பார்த்துருக்கு, இதுவும் வராது. அப்போ இதில் ஸ்டார் இதில் வந்து நாலுமே இந்த பக்கம் தான் பார்த்துருக்கு, இதுலேயும் நாலுமே இந்த பக்கம் தான் பார்த்துருக்கு. அப்போ இதில் இன்னொன்று நம்ம செக் பண்ணி செக் பண்ண வேண்டியது இருக்குது. என்ன செக் பண்ணோம்? இங்கே மேலே இருக்கிற இந்த இது மாதிரி இருக்கா? ஸ்கொயர் ஸ்கொயர் இப்படி கார்னர் மாதிரி இருக்கா? அதாவது இந்த ஏரோ எப்படி இருக்குது? இந்த மாதிரி ஷேப் வந்து தான் இப்படி இந்த முக்கோணம் இருக்குது. அது மாதிரி தானே இந்த ஏரோ இருக்குது. இந்த ஏரோவும் அது மாதிரி ரெண்டு ஏரோ, இதில் அது மாதிரி மூணு ஏரோ. அப்போ இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் மாதிரி வரக்கூடியது எது? இதுதான். ஓகேவா? இது பாருங்கள், இது வந்து ஸ்கொயர் ஷேப் மாதிரி வருது. இது வந்து டைமண்ட் ஷேப். நமக்கு எப்படி வரணும்? இது படி பார்த்தோம்னா டைமண்ட் ஷேப் மாதிரி தான் வரணும். அப்போ நமக்கு இந்த ஆப்ஷன் வராது, இதுதான் வரும். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இந்த டயக்ராம் ஃபஸ்ட் டயக்ராம் மட்டும் எடுத்து பாருங்கள். நமக்கு இந்த சென்டரில் இருக்க அம்புக்குறியை பார்ப்போம். ஓகேவா? அப்போ சென்டரில் இருக்க அம்புக்குறியை ஃபஸ்ட் டயக்ராமில் மேலே பார்த்துருக்கு. இதில் பாருங்கள், இப்படி ஃபஸ்ட்டு மேலே பார்த்துருக்கு, அடுத்ததில் இப்படி பார்த்துருக்கு. அப்போ இப்படி பார்த்துருக்கு, அடுத்ததில் சைடில் பார்த்துருக்கு, இப்படி சைடில் பார்த்துருக்கு, அடுத்ததில் இப்படி கீழே பார்த்துருக்கு, இந்த மாதிரி இப்படி கீழே பார்த்துருக்கு, சாரி இந்த மாதிரி இப்படி கிராஸில் இப்படி கிராஸில் பார்த்துருக்கு. அப்போ அடுத்து எப்படி பார்த்துருக்கோம்? இப்படி கீழே பார்த்துருக்க மாதிரி தான் இங்கே வரணும். ஓகேவா? ஒன்றும் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்படி மேலே பார்த்துருக்கு. அதாவது இந்த டயக்ராமில் இந்த அம்புக்குறி இப்படி மேலே பார்த்துருக்கா, இந்த டயக்ராமில் இப்படி இந்த கிராஸில் பார்த்துருக்கு, இதில் இப்படி பார்த்துருக்கா, இப்படி இதில் இப்படி கீழே பார்த்துருக்கு, இந்த மாதிரி கிராஸில். அப்போ அடுத்து இந்த மாதிரி கீழே வரணும், இந்த டயக்ராமில் இந்த மாதிரி கீழே வரணும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி அம்புக்குறி கீழே இருக்கக்கூடிய டயக்ராம் எது எது இருக்குது? இது ஒன்றை தவிர இது மூணுமே கீழே பார்த்து தான் இருக்குது. ஓகேவா? ஓகே. அப்போ அடுத்த லாஜிக், அடுத்தது லாஜிக் என்ன? இப்போ இந்த டயக்ராம் பாருங்கள், இந்த கார்னரில் ஒரு இன்ட்டு மாதிரி இருக்கா? இதில் பாருங்கள், இங்கே வந்து ஒரு இன்ட்டே வந்து ஒரு டபுள் டபுள் இன்ட்டு மாதிரி இருக்குது. ஓகேவா? இதில் வந்து ஒரே ஒரு இப்படி இருக்குது. இதில் பாருங்கள் இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கா? ஓகேவா? இந்த மாதிரி ஷேப்பில் இருக்குது. அப்போ இதில் இப்படி இருக்குது, இதில் இந்த ஷேப்பில் இருக்குது. அடுத்ததில் திரும்ப இங்கே ஃபஸ்ட்டு இருந்த மாதிரியே இங்கே வந்துருச்சு. இதில் வந்து இந்த செகண்டில் இருந்த மாதிரியே இப்படி வந்துருச்சு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் இன்ட்டு இங்கே இருக்குது, அடுத்ததில் இந்த ஷேப்பு வந்து இந்த கார்னருக்கு வந்துருச்சு. ஓகேவா? இந்த கார்னருக்கு வந்துருச்சு. அடுத்து இந்த இன்ட்டு கீழே வந்துருச்சு. ஓகேவா? அடுத்ததில் இது இந்த பக்கம் வந்துருச்சு. அப்போ பாருங்கள், அப்படியே ஒரு ஒரு கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகிற மாதிரி ஆகிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு டைமும் ஷேப் மாறுது. அப்போ ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறது அடுத்து இங்கே மாறுது. இங்கே மாறுறப்ப இந்த மாதிரி ஷேப்பில் மாறி இருக்குது. ஓகேவா? அடுத்து இங்கே இருக்கிறது கீழே மாறுறப்ப திரும்ப இந்த பழைய ஷேப்புக்கே மாறிடுச்சு. அடுத்து இங்கே இருக்கிறது இந்த இடத்துக்கு வர்றப்ப இந்த ஷேப்புக்கு மாறி இருக்குது. ஓகேவா? அப்போ இப்படி இந்த சிம்பிள் இப்படி கிளாக் வைஸாக ரொட்டேட் ஆகிற மாதிரி ஆகுது. இப்படி இருக்க சிம்பிள் இப்படி மாற்றமும் அடையுது. ஓகேவா? அப்போ அதுபடி பார்த்தோம்னா இப்போ அடு இப்போ இங்கே வந்துருச்சா, அடுத்து எங்கே வரணும்? இப்படி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆனால் மேலே வரணும். மேலே வந்து நமக்கு என்ன வரணும்? கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி மேலே வரணும். இப்போ இதில் வந்து இந்த சிம்பிள் இருக்குது. அப்போ மேலே எது வரணும்? இந்த மாதிரி இன்ட்டு சிம்பிள் வரணும். அப்போ மேலே இந்த மாதிரி இன்ட்டு சிம்பிள் வரக்கூடியது ஆப்ஷனில் எது எது இருக்குது? இது வரக்கூடாது. ஓகேவா? ஏன்? ஏன்னா ப்ரீவியஸில் இது வந்திருக்கு. அப்போ இதில் வந்து இதுதான் வரணும். ஓகேவா? அப்போ இது வராது. இதில் மேலே இங்கே இந்த இடத்துல வரணும். ஓகேவா? இது இங்கே வந்திருக்கு, இங்கே வரக்கூடாது, இங்கே வரணும். ஓகேவா? அப்போ இதுவும் வராது. அப்போ இது மட்டும்தான் நமக்கு வரும். ஓகேவா? அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இப்போ இந்த சம் பாருங்கள். இந்த சம்மில் ஏதோ ஒரு சிம்பிளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ கீழே இருக்க இந்த ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு ஒரு சிம்பிள் இருக்கா? இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படின்னு ஒரு சிம்பிள் இருக்கா? அடுத்ததில் பாருங்கள், லைட்டாக ஒரு கிளாக் ரொட்டேட் ரொட்டேட் ஆகி இந்த இடத்துல பாருங்கள் மேலே போயிருக்கு. இந்த ப்ளஸ் மைனஸ் சிம்பிள் மேலே போயிருக்கு. அடுத்து இதில் இங்கேருந்து இந்த இடத்துக்கு போயிருக்கு. இங்கேருந்து இப்படி ரொட்டேட் ஆகி இந்த இடத்துக்கு போயிருக்கு. ப்ளஸ் மைனஸ் சிம்பிள் போயிருக்கு. அது கூட எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு இந்த முக்கோணம் மாதிரி ஒன்று ஆட் ஆகிருக்கு. ஓகேவா? அப்போ அடுத்து அது எங்கே போகும்? இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ ஃபஸ்ட்டு இங்கே கீழே இருந்தது, அதாவது இப்படி இப்படி ஒரு ஸ்கொயர் இருக்குது அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்திருக்கு. ரெண்டாவது டயக்ராமில் இங்கே போயிருக்கு. மூணாவது டயக்ராமில் இங்கே போய் ஒரு முக்கோணம் ப்ளஸ் ஆட் ஆயிருக்கு. அப்போ மூணாவது டயக்ராமில் இங்கே போயிருக்கு. அப்போ நாலாவது டயக்ராமில் எங்கே வரணும்? கீழே தானே வரணும். அப்போ இந்த ப்ளஸ் மைனஸ்ஸு கீழே இருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் நமக்கு எது எது? இதுவும் இதுவும் மட்டும்தான். ஓகேவா? அதாவது இந்த கார்னர் இந்த கார்னரில் இருக்க மாதிரி ஆப்ஷன்ஸு இது ரெண்டு தான். அப்போ நமக்கு இதுவும் வராது, இதுவும் வராது. இப்போ இது ரெண்டில் தான் ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த இந்த ஏரோ பாருங்கள், இந்த அம்பு வந்து இந்த இது இந்த முக்கோணம், இந்த டார்க் மா டார்க் உள்ள டார்க் அடிச்சிருக்கிற மாதிரி முக்கோணம் இருக்கா? அது வந்து இப்படி ஸ்கொயர் இருக்குன்னா ஃபஸ்ட்டு இந்த இதில் இருக்கா, அதாவது இந்த டயக்ராமில் இங்கே இருக்குது, அடுத்த டயக்ராமில் இந்த சைடு இருக்குது, அடுத்த டயக்ராமில் கீழே இருக்குது. அப்போ அடுத்த டயக்ராமில் எங்கே வரணும்? இங்கே வரணும். ஓகேவா? அப்போ இப்போ இந்த ரெண்டு டயக்ராம்லேயுமே இந்த இந்த ஸ்கொயர் வந்து இங்கே தான் இருக்குது. அப்போ இன்னொன்று வந்து இதில் நம்ம செக் பண்ணணும். என்ன செக் பண்ணணும்? இது வராது, இது ரெண்டில் தான் ஏதோ ஒன்று வரும். என்ன செக் பண்ணணும் அப்படின்னா இந்த டயக்ராம் எந்த டைரக்ஷனில் பார்த்துருக்கு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், இந்த மாதிரி கீழ் நோக்கி கீழே பார்த்துருக்கா. இதில் பாருங்கள் சைடில் பார்த்துருக்கு, சைடில் பார்த்துருக்கு. அடுத்து இதில் வந்து திரும்ப இப்படி கீழே வந்திருக்கு, கீழே வந்திருக்கு. அப்போ அடுத்ததில் எந்த பக்கம் பார்த்துருக்கணும்? இந்த பக்கம் பார்த்துருக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு கீழே இருக்குது, அப்புறம் இந்த சைடு இப்போ திரும்பி இருக்குது, அப்புறம் கீழே திரும்ப கீழே இருக்குது. அப்போ அடுத்து இந்த சைடு திரும்பணும். அப்போ இந்த மாதிரி சைடில் திரும்பி இருக்கிறது எங் எங்கே இருக்குது? இது கிடையாது, இதுதான். ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் என்ன? இதுதான் இதோட ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இப்போ இது பாருங்கள், இது வந்து ஒரு மிரரை, ஒரு பேப்பரை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணுற மாதிரி. ஓகேவா? இந்த மாடல் வந்து ஒரு பேப்பர், இந்த மாதிரி இருக்கிற ஒரு முழு பேப்பரை ஃபஸ்ட்டு இப்படி ஃபோல்டு பண்ணுறாங்க. இப்படி கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு இப்படி ஃபோல்டு பண்ணுறாங்க, அடுத்து இப்படி கிராஸில் இப்படி ஃபோல்டு பண்ணுறாங்க. ஓகேவா? ஓகே, அப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கா, இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நமக்கு இருக்குது. ஓகேவா? இப்போ இதுதான் அதோட மிட் பாயிண்ட். ஒரு பெரிய பேப்பர் இப்படி இருக்குது. ஓகேவா? பெருசாக வரைஞ்சிக்கலாம் அந்த பேப்பர். நம்ம ஒரு பெரிய பேப்பர் நமக்கு இருக்குது. அந்த பேப்பரோட மிட் பாயிண்ட் வந்து நமக்கு இது. ஓகேவா? அடுத்து அடுத்து இந்த மாதிரி நமக்கு டிவைட் ஆகிருக்கு. ஓகேவா? சென்டரில் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. எப்படி? இப்படி கிராஸில், இப்படி கிராஸில், இப்படி கிரா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய பேப்பரை இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து அந்த பெரிய பேப்பரை இப்படி கிராஸில் இப்படி இருக்குன்னா, இப்படி இந்த கிராஸ் இருக்குல்ல, இந்த கிராஸில் இப்படி மடிப்போம்ல, அந்த மாதிரி மடிச்சிருக்காங்க. ஓகேவா? அந்த மாதிரி மடித்து நம்மளுக்கு இப்படி வருது. இப்போ அதை விரிச்சா இதில் ஏதோ ஒரு ஷேப்பில் இருக்கிற மாதிரி வரும். ஓகேவா? அதுதான் வந்து இப்போ எதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த எட்ஜில், ஓகேவா, இந்த எட்ஜில் இப்படி இருக்குது. ஓகேவா? இது மாதிரி தானே இந்த டயக்ராம் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இது வந்து கிராஸில் மடிச்சிருக்கா. அப்போ இந்த கிராஸில் மடிச்சிருக்கிறத இப்படி நோக்கி இப்படி நம்ம விரித்தோம் அப்படின்னா எப்படி வரும்? இந்த கிராஸில் இப்படி மடிச்சிருக்கிறது அதை இப்படி நம்ம விரிச்சோன்னா இது வந்து இந்த கார்னர் இருக்கும், இது வந்து ஒரு ஹோல் இருக்கிற மாதிரி அர்த்தம். ஓகேவா? ஒரு ஹோல் இருக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ இதை வந்து இப்படியே விரிச்சோன்னா இந்த ஹோலு இங்கேயும் இருந்தால் தானே இந்த கிராஸுக்கு வரும். இப்போ இங்கே இருக்கிற ஹோலு இப்படி கிராஸில் மடிக்கிறப்ப இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகும். ஓகேவா? அப்போ இங்கே ஹோல் இருக்குன்னா இங்கேயும் ஹோல் இருக்கணும். ஓகேவா? அப்போ அதே மாதிரி இந்த இடத்துல இருக்குன்னா இதையும் இப்படி கிராஸாக விரிச்சோம்னா இந்த இடத்துக்கு வந்துடும். ஓகேவா? இந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ இப்போ ஃபஸ்ட்டு டைமு இதை நம்ம கிராஸாக வந்து விரிக்கிறப்ப நம்மளுக்கு எப்படி ஷேப் மாறிடும்? அப்போ கிராஸாக மடிச்சு விட்டுறதை விரிக்கிறோம், அவ்வளோதான். ஓகேவா? நம்ம கிராஸாக மடித்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம விரிக்கிறோம். இப்படி இருக்கிறது இப்போ சென்டரில் எப்படி இருக்கும் இந்த இடம். இப்போ கிராஸை இப்படி இருந்து இப்படி விரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல இது வரும். இப்போ கீழே இருக்கிறதுக்கு இந்த இடத்துல வரும். ஏன்? ஏன்னா இதை தான் இப்படி கிராஸாக மடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து இப்படி இருக்குது. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே பாருங்கள், இந்த ஸ்டெப்பில் கிராஸாக மடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டெப்பில் இப்படி இருக்கிறத ரெண்டாக மடிச்சிருக்காங்க. ஓகேவா? அப்போ ரெண்டாக மடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இது நமக்கு சென்ட்ரல் லைனு. ஓகேவா? இதை தான் இப்படி மடித்து வச்சுருக்காங்க. அப்போ இதை வந்து இப்படி விரிக்கிறோம். ஓகேவா? இதை வந்து இப்படி மடித்து வச்சுருக்கிறப்ப தான் நமக்கு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து இருக்குது. இப்போ அதையே வந்து இப்போ வந்து இதை இப்படி ரிவர்ஸில் விரிக்கிறோம். அப்போ விரிச்சோம்னா என்ன ஆகும், இங்கே நமக்கு ஒரு ஹோல் இருக்குது. அப்போ அந்த ஹோல் இங்கேயே கண்டினியூ ஆகும். ஏன்னா இப்படி இருக்கிற பேப்பரை இப்படி மடக்கிறப்ப இந்த இடத்துல நமக்கு ஹோல் தெரியுது அப்படின்னா இங்கேயும் நமக்கு ஹோல் இருக்கணும். இருந்தால் தான் இந்த ஹோலு இங்கே வந்து மேட்ச் ஆகும். ஓகேவா? அப்போ இப்படி இருக்கப்ப இந்த ஹோலு இங்கே வரும். இந்த பக்கம் இருக்கிற ஹோலு எங்கே வரும், இந்த சைடு. அதாவது இதையும் இப்படி சென்டர் மாதிரி பிரித்தோம்னா இந்த எட்ஜில் இருக்கிறது இந்த எட்ஜில் வரும். ஓகேவா? இங்கே போட்டுறக்கூடாது, இங்கே போட்டோம்னா இங்கே வர மாதிரி அர்த்தம். ஓகேவா? அப்போ இந்த எட்ஜில் இருக்கிற ஸ்கொயருக்கு இங்கே ஒரு ஸ்கொயர் வரும். அப்போ இந்த ஸ்கொயருக்கு இங்கே ஸ்கொயர் வரும், இந்த ஸ்கொயருக்கு இங்கே ஸ்கொயர் வரும். இப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய டயக்ராம் எது? இது மாதிரி இருக்கக்கூடிய டயக்ராம் நமக்கு இதுதான். ஓகேவா? இதுதான் வந்து இந்த ஷேப்பில் இருக்குது. அதாவது இந்த சென்டர் லைனை விட்டுறணும். இந்த சென்டர் லைனு நம்மளோட இதுக்காக தான் வரைஞ்சது. இந்த சென்டர் லைனை விட்டுருங்க. சென்டர் லைனை வர விட்டுட்டா நமக்கு ஃபைனலாக எப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இந்த சென்டர் லைனை இந்த சென்டர் லைனை வந்து விட்டுட்டா இந்த ஷேப்பு, இந்த ஷேப்பு, இது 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 மாதிரி இருக்கிறது இது இதுதான். ஓகேவா? அதாவது இங்கே மேலே இங்கே ரெண்டு இருக்குது, இங்கேயும் இது மாதிரி ரெண்டு இருக்குது. அடுத்து இங்கே இந்த இடத்துல ரெண்டு இருக்குது, இங்கே அதே மாதிரி இங்கே சைடில் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் இங்கேயும் இருக்கா. அடுத்து இங்கே கீழே ரெண்டு, அதே மாதிரி இங்கே கீழே ரெண்டு, அவ்வளோதான். ஓகேவா? இதை வந்து அப்படியே ஃபோல்டு பண்ணதை அப்படியே விரிச்சா எப்படி இருக்குன்னு தான் கொஸ்டின். அப்போது ஒவ்வொன்றா நம்ம ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சிருக்காங்க, அடுத்து இதை கிராஸில் மடிச்சிருக்காங்க. ஃபைனல் ஷேப்பு நமக்கு இது. அப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி கிராஸில் விரிச்சா நமக்கு எப்படி இருக்குன்னு வச்சுட்டு அதுக்கடுத்து அதை அப்படியே இன்னொரு டைம் வந்து ஃபுல்லாக விரிச்சிடணும். ஓகேவா? விரிச்சிட்டோம்னா இந்த ஷேப்பில் இருக்கிற மாதிரி எதுன்னு பார்த்தோம்னா இதுதான் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இதுவும் வந்து அதே மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இப்படி இருக்க ஒரு பெரிய பேப்பரை இப்படி ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. இங்கே மேலேருந்து இதையும் இதையும் அப்படி வந்து ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து இப்படி மடிச்சிருக்காங்க. இப்போ பெரிய பேப்பரை ஃபஸ்ட்டு மடிச்சிட்டாங்க. மடித்தா அது இப்படி ஆயிடுச்சு. அடுத்து இந்த பாதியை இந்த பாதியும் இந்த பாதியும் இப்படி மடிச்சிருக்காங்க. ஓகேவா? மடித்தா நம்மளுக்கு ஃபைனலில் எப்படி இருக்குது? இந்த மாதிரி ஒரு ஷேப் இருக்குது. ஓகேவா? அப்போ இப்போ பாருங்கள், இப்போ இப்படி மடிச்சிருக்காங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதை வந்து இப்படி விரிக்கணும். ஓகேவா? இப்போ இது இந்த இந்த ஷேப்பு தெரியுதுன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு கட்டிங் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ இப்படி மடித்து நம்மளுக்கு இந்த ஷேப் வந்திருக்கு. அப்போ இதை திரும்ப இப்படி விரிக்கணும். விரிக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும்னா, இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது, இப்படி சென்டரில் இருக்குது. இப்போ நமக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? இதை மடித்து வச்சது தான் நமக்கு இது. அப்போ இதை இப்படி திரும்ப விரிக்கிறோம். அப்போ விரிக்கிறப்ப என்ன ஆகும்? இங்கே இருக்க கட்டிங்கு அதே மாதிரி இங்கே ஃபார்ம் ஆகிருக்கும். ஃபார்ம் ஆகியிருந்தால் தான் அது வந்து அது கூட மெர்ஜ் ஆகும். அப்போ இப்படி இப்படி இப்படி. ஓகேவா? இந்த ஷேப்பில் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகிருக்கும். அதாவது இங்கே இருக்கிற மாதிரியே இங்கே ஃபார்ம் ஆகிருக்கும். ஃபார்ம் ஆகிருந்தால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? இல்லை, இங்கே இருக்கிறதுக்கு நமக்கு ஆப்போசிட்டாக ஃபார்ம் ஆகிருக்கும். ஓகேவா? அதாவது இதை வந்து நம்ம அது மேலே ஜாயின் பண்ணுறோம். அப்போ ஓகேவா? இப்போ இந்த கீழே இருக்க மட்டும் ரெண்டு இது மட்டும் வரைகிறேன். இப்போ இந்த ஷேப்பில் நமக்கு இருக்குது. அதாவது இந்த மாதிரி பெண்டான ஷேப்பில் நமக்கு இருக்குது. அப்போ இதுதான் வந்து மிரர் மாதிரி ஒரு மிட்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ இப்படி இருக்குது அப்படின்னா இதை இதை வந்து இதில் ஜாயின் பண்ணுறோம். இங்கே இருக்கிறத இது கூட ஜாயின் பண்ணுறோம்னா இந்த இடத்துல எப்படி இருக்கும்? அப்படியே ஒரு மிரர் மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கும். இப்போ இதில் இப்படி இருக்கிறது இதில் இப்படி இருக்கும், நடுவில் ரவுண்டு, இது வந்து இப்படி இருக்கும். ஓகேவா? இப்போ இப்படி இருந்தால் தான் இதை வந்து இதில் இப்படி ஃபோல்டு பண்ணுறப்ப இந்த ஜ சர் இந்த கர்வுக்கு இந்த கர்வு ஜாயிண்ட் ஆகும், இந்த கர்வுக்கு இது ஜாயிண்ட் ஆகும். அதாவது இப்படி ஃபோல்டு பண்ணுறப்ப இந்த டைரக்ஷனில் ஃபோல்டு பண்ணுறப்ப அடுத்து இந்த ரவுண்டுக்கு இந்த ரவுண்டு வரும். இப்படி இருக்கிற கர்வுக்கு இதுவும், இப்படி இருக்கிறதுக்கு இதுவும் இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகிக்கும். ஓகேவா? ஓகே. அப்போ இப்போ நம்ம ஒரு டைம் தான் இதை வந்து விரிச்சிருக்கோம். அடுத்து வந்து இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? இப்படி மடிச்சு விட்ருக்காங்களா? அப்போ இப்படி விரிக்கணும். இப்போ இதை வந்து மிட்டாக எடுத்துக்கிட்டு ரெண்டு டைம் விரிக்கணும், இன்னொரு டைம் விரிக்கணும். அப்போ இன்னொரு டைம் இதை வந்து விரிச்சோன்னா எப்படி இருக்கும்? இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி, இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒன்று ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அப்போ அந்த இடத்துல எப்படி ஃபார்ம் ஆகும்? இப்படி ஃபார்ம் ஆகும். ஏன் இப்படி ஃபார்ம் ஆனால் தான் நம்ம மேலேருந்து இப்படி கீழே மடிக்கிறோம். மேலேருந்து இப்படி கீழே மடிக்கிறப்ப இந்த கர்வு இந்த கர்வில் வந்து ஒட்டும், இந்த கர்வு இந்த கர்வில் வந்து ஒட்டும். அப்போ சர்க்கிள் இருக்கும். அதே மாதிரி இப்படி. ஓகேவா? இப்படி ஃபார்ம் ஆகணும். அப்போ இந்த ஷேப்பில் என்ன வரும்? இதுவே வந்து அப்படியே ரிவர்ஸில் வரும். ஓகேவா? அப்போ ரிவர்ஸில் இப்படி சர்க்கிள் இப்படி. இப்போ இந்த ஷேப்பில் நமக்கு இருக்கக்கூடிய டயக்ராம் எது? இதில் வந்து சர்க்கிள் இப்படி இருக்கணும், இதில் சர்க்கிள் இப்படி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது நமக்கு எது?
இது மட்டும்தான். ஓகேவா? ஆப்ஷன் இந்த நாலாவது ஆப்ஷன், இந்த நாலாவது ஆப்ஷன் தான் நமக்கு அது மாதிரி இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம கீழே இங்கே வரைஞ்சிருக்க மாதிரியே இங்கே இருக்கிறது எது? இந்த இந்த நாலாவது ஆப்ஷன். ஓகேவா? இதை வந்து அழிச்சிட்டு பார்த்தா வந்து நமக்கு தெரியும் இந்த ஆப்ஷன் தான் நம்ம இங்கே கீழே வரைஞ்சிருக்கிறது மாதிரியே இருக்குது. ஓகேவா? அப்போ ஆன்சரு இதுதான், அவ்வளோதான். அப்படியே இப்படி வந்து ஃபோல்டு பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபோல்டு பண்ணுறது அப்படியே வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக விரிக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிறத வந்து இப்படி விரித்தா என்ன ஆகும்? அப்படியே இது ஒரு மிரர் மாதிரி அப்படியே இது கூட ஆப்போசிட்டாக இது வந்து டிவை ஆப்போசிட்டாக வந்து நமக்கு தெரியும். ஓகேவா? இங்கே இருக்கிற ஷேப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தெரியும். அதை வந்து திரும்ப நம்ம விரிக்கும் போது இங்கே இருக்கிற ஷேப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தெரியும். அப்படியே ஒரு மிரரில் பார்த்தா எப்படி தெரியும் அது மாதிரி. அவ்வளோதான். அடுத்து இதுவும் வந்து அதே கான்செப்ட் தான். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி ஃபோல்டு பண்ணுறாங்க. அடுத்து இப்படி ஃபோல் இப்படி ஒரு பேப்பரை ஃபஸ்ட்டு இப்படி ரெண்டாக மடிக்கிறாங்க. ரெண்டாக மடிச்சுட்டு அடுத்து மேலேருந்து கீழே மடிக்கிறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம இதையும் வந்து அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம சால்வ் பண்ண வேண்டியதான். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் பார்த்தோம்னா இந்த இதை மட்டும் எடுத்துக்குவோம். ஓகேவா? நாலாக பிரித்து இப்போ இதை மட்டும் இந்த ஷேப்பு இந்த மாதிரி பார்த்துருக்கா, அதே மாதிரி இது இந்த மாதிரி பார்த்துருக்கு. ஓகேவா? அப்போ கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்க, மேலேருந்து கீழே மடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கீழேருந்து மேலே அதை விரிக்கணும். இப்போ கீழேருந்து அதை மேலே விரிச்சோன்னா இதை ஒரு மிட்லைனாக எடுத்துக்கிட்டு ஒரு மிரர் மாதிரி அது ஃபார்ம் ஆகணும். ஓகேவா? அப்போ இப்படி ஃபார்ம் ஆகும். ஏன்? அப்போ தான் இது வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகும், இது வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகும், இது வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகும் மடக்கிறப்ப. ஓகேவா? அதே மாதிரி இங்கே இருக்கிறது அப்படியே தலைகீழாக இங்கே வரும். ஓகேவா? அப்படியே வந்து தலைகீழாக இந்த இடத்துல வரும். அப்போ அடுத்து என்ன பண்ணோம், அடுத்து இப்படி மடிச்சிருக்காங்களா அதை வந்து நம்ம இப்படி விரிக்கணும். ஓகேவா? அப்போ விரித்தோம்னா இதை வந்து மிரர் மாதிரி எடுத்துக்கிட்டு இது வந்து அப்படியே வரும், இது அப்படியே வரும், இங்கே இருக்கிறது இந்த இடத்துல நமக்கு வரும். ஓகேவா? அப்போ தான் இதை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணுறப்ப இது போய் இங்கேயும் இது வந்து இங்கேயும் ஜாயின் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி இது வந்து இந்த இடத்துல வரும், இது வந்து இந்த கார்னரில் வரும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய டயக்ராம் எது நமக்கு பார்த்தோம்னா நமக்கு ஆன்சர். இப்போ டயக்ராம் வந்து மேலே பார்த்துருக்கணும். ஓகேவா? இது மேலே பார்த்து இந்த கார்னர்லேயும் மேலே பார்த்து இந்த கார்னர்லையும் இருக்கும். அப்போ இதில் வந்து ஒன்று கீழே பார்த்துருக்கு, ஒன்று மேலே பார்த்துருக்கு, இது வராது. இதில் ரெண்டுமே கீழே பார்த்துருக்கு, இதில் ரெண்டுமே மேலே பார்த்துருக்கு. ஆனால் நடுவில் இருக்க ஷேப்பை பாருங்கள், நடுவில் இருக்க ஷேப்பு கண்ணா பின்னான்னு மாதிரி இருக்குது. அப்போ இதுவும் வராது. அப்போ நமக்கு கீழே இருக்கிறது மாதிரியே இருக்கக்கூடியது எது? இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் தான். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு தான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். அப்படியே மிரர் மாதிரி இப்போ மிரரில் பார்த்தா நமக்கு ரிவர்ஸாக தானே தெரியும். இப்போ மிரரில் வந்து நம்ம ரைட்டு ஹேண்டை பா இப்போ ரைட் ஹேண்டில் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா மிரரில் பார்த்தா லெஃப்ட் ஹேண்டு மாதிரி தெரியும். அது மாதிரி தான் இது. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இது இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பேப்பரை இப்படி ஃபோல்டு பண்ணியிருக்காங்க, அடுத்து மேலேருந்து கீழே ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலே விரிக்கணும், அடுத்து இப்படி விரிக்கணும். ஓகேவா?
ஓகே, இப்போ ஒரு பெரிய ஸ்கொயரை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இது ஒரு மிட் லைனு, இது ஒரு மிட் லைனு. ஃபைனல் ஷேப்பு நமக்கு இப்படி ஒரு கட்டிங், ஒரு முக்கோணம் இருக்குது. ஓகேவா? அப்போ இதிலேருந்தே இப்படி நமக்கு ஒரு கட்டிங் இருக்குது. அப்போ இந்த இதை மட்டும் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து நமக்கு இப்படி ஒரு கட்டிங் இருக்குது, முக்கோணம் இந்த மாதிரி ஷேப்பில் பார்த்துருக்கு. ஓகேவா? அப்போ நமக்கு மேலேருந்து கீழே மடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம கீழேருந்து மேலே விரிக்கணும். இந்த கீழேருந்து மேலே விரிச்சோம்னா நமக்கு எப்படி ஃபார்ம் ஆகும்? இது வந்து இப்படி ஃபார்ம் ஆகும், இப்படி ஃபார்ம் ஆகும். இது வந்து இப்படி தலைகீழாக வரும். தலைகீழாக வந்தால் தான் இதை இப்படி மடிக்கிறப்ப இந்த எட்ஜு இங்கே வந்து உட்காரும். ஓகேவா? அடுத்து இதை வந்து இப்படி விரிப்போமா? இதை இப்படி விரிக்கிறப்ப என்ன ஆகும்? இந்த இடத்துல இப்படி ஒன்று ஃபார்ம் ஆகும். அதாவது இது வந்து அப்படியே சென்டரில் இப்படி ஃபார்ம் ஆகும், இது வந்து இந்த சென்டரில் இப்படி ஃபார்ம் ஆகும். அவ்வளோதான். இப்போ இந்த ஷேப் மாதிரி இருக்கிறது நமக்கு எந்த ஆப்ஷன்? ஆப்ஷன் இதில் வருங்க. இதில் வந்து இது மேலே பார்த்துருக்குது, இது கீழே பார்த்துருக்குது. ஓகேவா? கீழே பார்க்கக்கூடாது, இது வந்து நமக்கு மேலே தான் பார்க்கணும். அப்போ இது வராது. இதில் இங்கே ஒன்று மேலே ஒன்று கீழே பார்த்துருக்குது, நமக்கு ரெண்டுமே கீழே தான் பார்த்துருக்கணும். அப்போ இது வராது. அப்போ இங்கே ரெண்டுமே கீழே பார்த்துருக்கு, ரெண்டுமே மேலே பார்த்துருக்கு. இங்கே நமக்கு அப்படி தான் இருக்குது. அப்போ இதுதான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். ஓகேவா? ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு பார்த்தோன்னே ஆன்சர் போடுற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ அதே மாதிரி தான் ஒரு வட்டமான ஒரு பேப்பரு, ஒரு சர்க்கிளாக இருக்க ஒரு பேப்பரை ஃபஸ்ட்டு இப்படி ரெண்டாக மடிச்சிருக்காங்க, அடுத்துட்டு இப்படி மடிச்சிருக்காங்க. அவ்வளோதான். அப்போ நம்ம எப்படி பண்ணோம்? அப்படியே ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் நம்ம விரிச்சுட்டே வந்தோம்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேவா? மிரர் மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வட்டமாக ஒரு ஷேப் இருக்குது, அதை இப்படி இப்படி நாலாக பிரிச்சிடலாம். நமக்கு இங்கே ஒரு கிராஸும் இப்படியும் அடுத்து ஒரு முக்கோணம் இப்படி கீழே பார்த்த மாதிரி இருக்குது. ஓகே, லாஸ்ட்டாக நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? இங்கேருந்து இப்படி மடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இங்கேருந்து இப்படி விரிக்கணும். அப்போ அப்படி விரிச்சோம்னா நமக்கு எப்படி வரும்? அப்படியே மிரர் மாதிரி இங்கே இருக்கிறது இங்கே வரும், இங்கே இருக்கிறது இப்படி வரும், இங்கே கீழே பார்த்து இருக்கிற முக்கோணம் இந்த பக்கம் இங்கிட்டு கீழே பார்த்துருக்கோம். ஓகேவா? இது மாதிரி இருக்கும். அடுத்து என்ன பண்ணோம்? கீழே இங்கேருந்து இப்படி கீழே மடிச்சிருக்காங்களா? அப்போ கீழேருந்து நம்ம மேலே விரிக்கணும். கீழேருந்து மேலே விரித்தோம்னா இந்த சர்க்கிளுக்கு இங்கே சர்க்கிள் வரும், இந்த சர்க்கிளுக்கு இங்கே சர்க்கிள் வரும். ஓகேவா? அடுத்து இப்படி இருக்கிறது வந்து மிரர் மாதிரி வந்தால் இப்படி வரும். இங்கே கீழே பார்த்துருக்க முக்கோணம் இங்கே மேலே பார்க்கும். அதே மாதிரி இந்த இடத்துல இப்படி வரும், இங்கேயும் முக்கோணம் மேலே பார்க்கும். இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிறது எது? ரெண்டு முக்கோணம் நம்ம மேலே பார்க்கணும். இதே மாதிரி அப்படியே ஷேப்பில் இருக்கணும். இதே மாதிரி ஷேப்பில் இருக்கிறது ஆப்ஷன் பி. இதுதான் இந்த ஆப்ஷன் தான் நமக்கு இங்கே கீழே இருக்க மாதிரி ஷேப்பில் இருக்குது. ஓகேவா? அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இந்த சம் பாருங்கள். கொடுக்கப்பட்ட சரியான கண்ணாடி படத்தின் விடையை தேர்ந்தெடுக்கும். அதாவது நமக்கு மேலே இந்த சிம்பிள்ஸ்லாம் கொடுத்துட்டு நடுவில் நமக்கு மிரர் வச்சுருக்காங்க. ஓகேவா? அந்த மிரரில் பார்த்தா இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதா கொஸ்டின். இப்போ மிரரில் வந்து நம்ம பார்க்குறோன்னா, இப்போ நம்ம நார்மலாகவே நம்ம பார்த்தோம்னா நம்மளோட ரைட் ஹேண்டை பார்த்தோம்னா லெஃப்ட் ஹேண்டு மாதிரி இருக்கும், லெஃப்ட் ஹேண்டை பார்த்தோம்னா ரைட் ஹேண்டு மாதிரி இருக்கும். அதான் வந்து மிரரில் பார்த்தா அப்படி தான் தெரியும். அப்போ இந்த லெட்ரு வந்து இந்த இடத்துல மிரர் இருக்குது அப்படின்னா எப்படி தெரியும்? அப்படியே தலைகீழாக தெரியும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டி டி எப்படி தெரியும்? நடுவில் மிரர் இருக்குது. அப்போ இந்த லைனு இப்படி வரும், இங்கே கீழே இப்படி வரும். அப்போ டி வந்து இப்படி இருக்கும். ஓகேவா? அடுத்து ஒய் எப்படி வரும்? இந்த மாதிரி இருக்கிற ஒய், இப்படி இருக்கிற ஒய் இப்படி மிரர் வச்சிட்டோம். அப்புறம் எப்படி தெரியும்? அப்படியே வந்து தலைகீழாக தெரியும், அதாவது இப்படி தெரியும். ஓகேவா? இப்போ ஒய் இப்படி தெரியும். ஓகே, அடுத்து வந்து ஆறு, சிக்ஸு. இந்த சிக்ஸு நமக்கு எப்படி தெரியும்? இந்த ஷேப்பில் தெரியும். இப்படி இருக்க சிக்ஸு நம்ம இப்படி மிரர் வச்சுருக்கோம். அப்போ எப்படி தெரியும்? இப்படி தெரியும், ஒம்பது மாதிரி தெரியும். ஓகேவா? ஆறு வந்து மிரரில் பார்த்தா எப்படி தெரியும்? ஒன்பது மாதிரி தெரியும். அப்போ ஒன்பது. ஓகே, அடுத்து எல்லு. எல்லு மிரரில் பார்த்தா எப்படி தெரியும்? எல்லு மிரரில் பார்த்தா இப்படி தெரியுமா? அப்போ இப்படி தெரியும். ஓகே, இப்போ இந்த நாலு லெட்டரில் பார்த்தாலே நம்ம ஆப்ஷனை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இந்த நாலு லெட்டரில் பாருங்கள், டி வந்து எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒய் ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த ஆறை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா? இதில் மட்டும்தான் ஆறு வந்து ஒன்பது மாதிரி இருக்குது. அப்போ ஆறு ஒன்பது மாதிரி தான் தெரியணும். அப்போ இந்த ஆப்ஷன் மட்டும்தான் வரும். ஓகேவா? நம்ம ஃபுல்லாக கூட சால்வ் பண்ண தேவையில்ல, அப்பப்போ ஆப்ஷனை செக் பண்ணி பார்க்கணும். அப்போ இப்போ இந்த மூணு லெட்டர் கண்டுபிடிச்சோன்னே நமக்கு இந்த ஆப்ஷன் தான் வரும்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? அவ்வளோதான்.
ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம விஷுவல் ரீசனிங்கில் கொஞ்சம் சம்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் இன்னும் கொஞ்சம் சம்ஸ் இருக்குது. விஷுவல் ரீசனிங்கில் இன்னும் கொஞ்சம் சம்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.